தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சமீபத்துல சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு இராணுவ ஒப்பந்தம் அப்படின்றது ஏற்பட்டது. இந்த இராணுவ ஒப்பந்தம் இன்னைக்கு மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. எதனால அமெரிக்கா கிட்ட இப்படி ஒரு ஒப்பந்தத்தை சவுதி அரேபியா செஞ்சிருக்காங்க? இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக சவுதி அரேபியா யாருக்கான ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறாங்க? இஸ்ரேலுக்கா, ஈரானுக்கா, இல்ல ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்தி போராளிகளுக்கா, இல்ல அமெரிக்காவுக்கா? என்ன நடக்குதுன்றத இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
கடந்த வாரத்துல சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பல்வேறு விதமான இராணுவம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஒப்பந்தங்கள் அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டது. எதனால திடீர்னு சவுதி அரேபியாவினுடைய மன்னரான mohammed bin salman அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதற்கு ஒரு சின்ன பின்னணியை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அந்த பின்னணியின் அடிப்படையில தான் இந்த ஒரு பயணம் அப்படின்றதை அவர் மேற்கொண்டிருக்காரு. சரியா இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி கத்தார் மேல இஸ்ரேல் வந்து ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதாவது கத்தார்ல வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில நடந்த இந்த ஒரு பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தையில கத்தார்ல வந்து ஹமாஸ் வந்து இருக்காங்க, அதனால அவங்க அழிக்கிறதுக்காக இந்த ஒரு நடவடிக்கை நான் எடுக்கிறேன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ஒரு வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அந்த வான்வெளி தாக்குதல்ல ஹமாஸை சேர்ந்த ஒருவர் வந்து உயிரிழந்திருந்தாரு. அதே போல கத்தாரை சேர்ந்த ஒரு குடிமகனும் வந்து இறந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயமானது மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இஸ்ரேலை எப்படியாவது பழிவாங்கணும் அப்படின்னு சொல்லி கத்தார் பல்வேறு விதமான அழுத்தங்களை வந்து அமெரிக்காவுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் கத்தார் மேல இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானமா வந்து கத்தாருக்கு ஏற்பட்டது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அமெரிக்கா வந்து இருபது அம்ச திட்டம் அப்படின்ற அடிப்படையில காசா போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி நூற்றுக்கணக்கான சீஸ்ஃபயர் வயலேஷனை வந்து இஸ்ரேல் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு சவுதி அரேபியா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாங்க. அது என்னன்னா பாகிஸ்தானோட ஒரு நியூக்ளியர் டீல் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து செஞ்சிருந்தாங்க. அது என்னன்னா பாகிஸ்தான் மேல எந்த நாடாவது தாக்குதல் நடத்தினா அது சவுதி அரேபியாவை தாக்குன மாதிரி, ஒருவேளை சவுதி அரேபியாவை எந்த நாடாவது தாக்கிடுச்சு அப்படின்னா அது பாகிஸ்தானை தாக்குன மாதிரி. இந்த அடிப்படையில அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நியூக்ளியர் ஒப்பந்தம் அப்படின்றது வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்த நியூக்ளியர் ஒப்பந்தம் அப்படின்றது வந்து இரண்டு நாடுகளுக்கான ஒரு எச்சரிக்கையாக சவுதி அரேபியா கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா ஒரு நாடு வந்து இஸ்ரேலும் இன்னொரு நாடு வந்து ஈரானும். ஏன்னா மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் போட்டி நாடுகளாக இரண்டு நாடுகள் இருக்கு. ஒன்று சவுதி அரேபியா, மற்றொன்று ஈரான். இவங்க ரெண்டு பேரை மையப்படுத்தி தான் இந்த மத்திய கிழக்கு அரசியல் அப்படின்றதே வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஆதரவும் மேற்குலக நாடுகளினுடைய ஆதரவும் இருக்கு. அதே போல ஈரானுக்கு வந்து சீனாவினுடைய ஆதரவும் ரஷ்யாவினுடைய ஆதரவும் இருக்கு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் இஸ்ரேலுக்குமே எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக இப்படி ஒரு ஒப்பந்தத்தை வந்து saudi arabia செஞ்சிருக்காங்க. ஏன்னா அன்றைக்கு குறிப்பாக கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலின் பொழுது ஹிஸ்புல்லாவினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான நசீம் கசம் அவர்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார். ஏன் அப்படின்னா சவுதி அரேபியாவினுடைய வான்பரப்பின் மூலமா தான் கத்தாரை வந்து அடிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம்களினுடைய இரண்டு புனித தலங்கள் இருக்கக்கூடிய saudi arabia வந்து எப்படி இஸ்ரேலுக்கு இந்த ஒரு அனுமதியை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருந்தார். இதன் பிறகுதான் சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ப்ரெஷரும் வந்து ஏற்பட்டது. அதன் பிறகு இந்த அமைதி ஒப்பந்தத்திற்கும் அவங்களும் வந்து ஒரு பக்கம் வந்து ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடனான இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து அவங்க போனதுக்கான ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல தங்களுடைய கூட்டாளிகள் எந்த விதத்திலையும் வந்து தங்களை கையை மீறி போகக்கூடாது அப்படின்றதுல ட்ரம்ப் வந்து ரொம்பவே தெளிவா இருக்காரு. இந்த அடிப்படையில தான் mohammed bin salman அவர்களை வந்து அமெரிக்காவுக்கு அவர் கூப்பிட்டு வந்தாரு. இதுல டெக்னாலஜி தொடர்பாக குறிப்பாக ஏஐ டெக்னாலஜியா இருக்கட்டும், அதாவது நிறைய டெக்னாலஜி தொடர்பாக சில மாற்றங்களும் வந்து அந்த ஒப்பந்தத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. இதை தாண்டி இராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள் அப்படின்றது கையெழுத்தானது. குறிப்பா அமெரிக்காவினுடைய மிக புகழ்பெற்ற போர் விமானமான எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சவுதி அரேபியாவுக்கு கொடுக்குறோம் அப்படின்றத வந்து அமெரிக்கா வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதை தாண்டி நேட்டோ நாடுகளுக்கு வந்து எப்படி வந்து ஒரு சப்போர்ட்டை வந்து அமெரிக்கா கொடுக்குதோ அந்த மாதிரி சவுதி அரேபியாவை நான் அலி நேட்டோ நாடுகள் அப்படின்ற ஒரு அந்தஸ்துல வந்து அமெரிக்கா வந்து சேர்த்திருக்காங்க. இதுல குறிப்பா சவுதி அரேபியாவுக்கு வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் கொடுக்கறதன் மூலமா இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கான ஆட்சேபனையை வந்து அமெரிக்காவுக்கு தெரிவிச்சிருக்கு. ஏன்னா மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக இஸ்ரேல் மட்டும்தான் இருக்கு. ஸோ ஒன் சைடடா இருக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படின்றத வந்து இப்போ சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஆட்சேபனையை தெரிவிக்கிறாங்க. அதே போல சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நிபந்தனையை வந்து அமெரிக்கா வந்து விதிக்கிறாங்க. அது என்னன்னா ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துல வந்து saudi arabia கையெழுத்து போடணும். குறிப்பா இஸ்ரேலுடனான அந்த உறவை வந்து நீங்க நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து சவுதி அரேபியாவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க. ஆனா saudi arabia என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனம் அப்படின்ற நாடை நீங்க உருவாக்காத வரைக்கும் இஸ்ரேலுடனான எங்களுடைய உறவு அப்படின்றது நார்மலைஸ் ஆகாது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்றாங்க. பாலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியாவுக்கு இரண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு, பாலஸ்தீனம் அப்படின்ற அந்த கட்டமைப்பை வந்து ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பா இருக்கு. மக்களே நேரடியாக தேர்ந்தெடுத்து அங்க ஒரு பிரதிநிதிகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. அதுவே சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அது மன்னர் ஆட்சியில இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பா இருக்கு. சவுதி அரேபியாவினுடைய அந்த அரச கட்டமைப்பு அப்படின்றதே வந்து பாலஸ்தீனத்தை அவங்க உண்மையாகவே ஏத்துக்கல. ஆனால் இந்த ரெண்டு ஆண்டுகள்ல வந்து பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதலின் மூலமா மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான கொந்தளிப்புல இருக்காங்க. அப்போ அந்த மக்கள் எந்த விதத்திலும் புரட்சி செய்யக்கூடாது, நம்மளோட இருப்புக்கே வந்து கேள்விக்குறி ஆகக்கூடிய விஷயமா ஆகக்கூடாதுன்றதுல வந்து அவங்க ரொம்பவே தெளிவா இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில வந்து பாலஸ்தீனத்தை நீங்க எப்படியாவது உருவாக்கணும் அப்படின்றது வந்து சவுதி அரேபியாவினுடைய ஒரு முக்கிய நிபந்தனையா இருக்கு. குறிப்பா இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான இந்த உறவு வந்து நார்மலைஸ் ஆகுறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இடியாப்ப சிக்கலாக பார்க்கப்படுது.
அதே போல நீண்ட கால அடிப்படையில வந்து saudi arabia அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் வந்து நாங்க இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்னா கிட்டத்தட்ட இந்திய ரூபாய் மதிப்புல வந்து ஒரு எண்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயா இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், குறிப்பா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான விஷயங்களை இந்த பேச்சுவார்த்தையில அவர் செஞ்சே தீரணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவா இருந்தார். ஒன்று, அமெரிக்காவினுடைய அந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்றது வந்து அதிக அளவுக்கு வந்து உயர்த்தணும் அப்படின்றதும் அவருடைய இலக்கா இருக்கு. அதே போல வெளிநாட்டிலிருந்து நான் நிறைய முதலீடை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற அந்த பிம்பத்தை உருவாக்குறதுலையும் ட்ரம்ப் வந்து ரொம்பவே குறியா இருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில தான் saudi arabia வந்து ஒரு ட்ரில்லியன் டாலரை வந்து நாங்க இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன, saudi அரேபியாவினுடைய ஒரு வருட உற்பத்தியை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் தான். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு எப்படி அவங்க ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. கண்டிப்பா saudi arabia வந்து அமெரிக்காவில முதலீடு செய்வாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா saudi அரேபியாவுக்கு அந்த ஆயில் அப்படின்ற இந்த விஷயம் வந்து அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கும். ஆனா அதன் பிறகு ஆயில் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா வேற என்ன பொருளாதாரத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படின்றதுல saudi arabia ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அந்த அடிப்படையில அமெரிக்காவில் அவங்க முதலீடு செய்ய போவது உறுதி. ஆனால் ஒரு ட்ரில்லியன் டாலர் அவங்க செய்வாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அதே போல இறுதியா சூடான்ல நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு போரை வந்து எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து mohammed bin salman அவர்கள் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சூடான்ல நடக்கக்கூடிய இந்த உள்நாட்டு போர்னால கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து பலியாகி இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பட்டினியால பாதிக்கவும் படுறாங்க. அதை தாண்டி கோடிக்கணக்கான மக்கள் அந்த நாட்டை விட்டு வேற வேற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அவங்க பயணம் செய்யக்கூடிய அகதிகளாக போகக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இந்த நிலையில saudi arabia வந்து குறிப்பாக யுஏஇயோட அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான போட்டி அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்த சூடான் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக எஸ்ஏஎஃப் அப்படின்ற அந்த அமைப்புக்கு வந்து யுஏஇ தான் வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் எழுது. இந்த அடிப்படையில யுஏஇயை எப்படியாவது கார்னர் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில இந்த சூடான் உள்நாட்டு போருக்கு நீங்க எப்படியாச்சும் வந்து தலையிடணும் அப்படின்றதையும் வந்து mohammed bin salman அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, saudi arabia அமெரிக்காவோட போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் அப்படின்றது வந்து அவங்களுடைய நாட்டின் நலன் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாகவும் ஒரு பக்கம் அவங்க செய்யறாங்க. ஏன்னா ஈரானினுடைய ஒரு ப்ராக்சிஸாக வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி போராளிகள் இருக்காங்க. இதை தாண்டி ஹவுதி போராளிகள் நிறைய தாக்குதலை வந்து saudi arabia மேல கடந்த காலங்கள்ல செஞ்சிருக்காங்க. குறிப்பா ஹவுதிகளினுடைய மிகப்பெரிய பலமான பாலஸ்தீன் டூ அப்படின்ற அந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ், அந்த மிசைல்ஸ் வந்து இப்போ வரைக்குமே இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய பல்வேறு தாக்குதல்களை அவங்களால தடுக்க முடியாம இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் அப்படின்றது வந்து ஹவுத்திகளுக்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் saudi arabia ஒரு பக்கம் இதை பார்க்கறாங்க.
ஒட்டுமொத்தத்துல சவுதி அரேபியாவினுடைய ஒரு நலனுக்காகவும் அவங்களுடைய அந்த பிராந்திய இருப்பை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் அதை அதிகரிக்கிறதுக்கும் இந்த ஒரு ஒப்பந்தத்தை, குறிப்பாக அமெரிக்காவோட இந்த ஒப்பந்தத்தை செஞ்சிருக்காங்கன்றது தான் நம்மளால ஒட்டுமொத்தமா பார்க்க முடியுது. சவுதிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த இந்த ஒப்பந்தம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.